அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணி ஒற்றுமையின் பக்கம் அழைக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் பேரருளால் இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணி என்பது ஒட்டுமொத்த முஸ்லிம்களையும் ஒருங்கிணைத்து வருகின்ற தேர்தலில் அதிகமான வேட்பாளர்களை வெற்றி பெறச் செய்து இன்ஷா அல்லாஹ் சட்டமன்றத்திற்குள் நுழைந்தே ஆக வேண்டும் என்ற குறிக்கோளோடு பயணித்து வருகிறோம். இப்படிப்பட்ட ஒரு நிலையில் நாம் நமது தோழர்களை சந்திக்கின்ற யாரை சந்தித்தாலும் அவர்கள் புரிந்து கொண்டு நிச்சயமாக இதை செய்ய வேண்டும் என்று உறுதியோடு அவர்களும் பயணிக்கிறார்கள். ஏன் நம்மை சுற்றி நடப்பது வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. ஒருவன் நேருக்கு நேர் உரையாடுகிற டிவியிலே சொல்லுகிறான், நாங்கள் லட்சக்கணக்கான மக்கள் அயோத்திக்கு சென்றோம், ஃபூ என்று ஊதினோம், அந்த பாபர் மஸ்ஜித் கீழே விழுந்து விட்டது. எப்படி ஃபூன்னு ஊதுனாங்களாம், அந்த பாபர் மஸ்ஜித் கீழே விழுந்துருச்சான். இப்படியெல்லாம் பேசுகிற ஒரு நிலை இன்றைக்கு அசால்ட்டாக சர்வ சாதாரணமாக பேசுகிற ஒரு நிலையை பார்க்குறோம். வெளிப்படையாக இது மட்டும் அல்ல, இன்னும் மதுரா, காஷி இந்த இடங்களில் உள்ள பள்ளிவாசல்கள் எல்லாம் இருக்கிறது. முஸ்லிம்கள் தானே முன் வந்து எங்களிடம் கொடுக்க வேண்டும் என்று சாதுக்கள், சாமியார்கள் என்ன செஞ்சாங்களாம், ஆலோசனை பண்ணாங்களாம், அதில் முடிவெடுத்தார்கள். இப்படியெல்லாம் திட்டம் தீட்டி முஸ்லிம்களை எச்சரிக்கை செய்து வருகிறார்கள். முஸ்லிம்களாகிய நாம் இன்றைய காலத்தில் ஒன்றுபடுவது என்பது நமக்கு காலத்தின் கட்டாயமாக இருந்து கொண்டிருக்கிறது. அவர்களை எதிர்ப்பதற்காக அல்ல, நாம் நமக்கு இந்தியா ஜனநாயகம் வழங்கியுள்ள அந்த ஓட்டுரிமையை ஒருங்கிணைத்து சட்டமன்றத்தில் நாம் வலிமையாக ஆகுவதற்கு. ஆகவே அன்பான சகோதரர்களை, புரிந்து கொண்டு கூட்டம் கூட்டமாக நாம் ஒருங்கிணைப்பு பணியிலே ஈடுபட வேண்டும். ஒருங்கிணைப்பு பணியிலே ஈடுபடுகிற மாவட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் மற்றும் ஒவ்வொரு தொகுதி நிர்வாகிகள், கிளை நிர்வாகிகள் எல்லார்ட்டும், அதாவது நிர்வாகிகள் என்றால் ஒருங்கிணைப்பாளர்கள், உங்கள் அனைவர்களிடமும் நான் கேட்டுக்கொள்வது, தொடர்ந்து இனி குழப்பம் செய்ய ஆரம்பிப்பார்கள். இஸ்லாமியர்கள் ஒன்றுபடக்கூடாது என்பதில் மிக தெளிவாக அனைத்து வகையான தர தரப்பும் வேலை செய்வார்கள். நாம் அதெல்லாம் காதில் வாங்கி கொள்ளாமல் நாம் எதை எடுத்திருக்கிறோமோ அந்த லட்சிய பாதையை சரியாக பயணித்து கொண்டிருக்க வேண்டும். குழப்பங்கள் பண்ணுவாங்க, அது அப்படி இது அப்படி, இவர் அப்படி சொல்லிட்டாரு அவர் அப்படி சொல்லிட்டாருன்னு அதை ஒரு பெரிய வீரியமாலாம் கொண்டு வந்து சேர்ப்பாங்க. அதெல்லாம் தூர தூக்கி போட்டுட்டு கண்டு கிராம தட்டி விட்டுட்டு போய்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா நம்மளுடைய பணி வந்து ஸ்டாப் ஆயிரும், நின்று போய்விடும். இதை கெடுப்பதற்காக பலர்கள் இப்பொழுது செய்து வருகிறார்கள். அதை புரிந்து கொண்டு அவைகளுக்கு தக்க வந்து பதில் மாநில நிர்வாகம் கொடுக்கும். ஆகவே நீங்கள் கண்டுகொள்ளாமல் அதை தட்டி விட்டு போய் கொண்டே இருங்கள். அல்லாஹ் போதுமானவன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். மக்களின் கேள்வியாக ஒரு சில கேள்விகள் உங்கள் முன் முன்வைக்கப்படுகிறது. இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணியில் இதுவரை எத்தனை இயக்கங்கள் இணைந்துள்ளது? இஸ்லாமிய இயக்கங்கள்.
அதாவது அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையால் நாம் அனைத்து இயக்கங்களையும் போய் சந்திச்சுட்டு வந்துட்டோம். எல்லா தலைவர்களையும் அவர் அவர்களுடைய தலைமையகத்திலே போய் என்ன செஞ்சுருக்கோம், போய் சந்திச்சிருக்கிறோம், கடிதங்கள் கொடுத்து விட்டு வந்திருக்கிறோம். இதுக்கு மேலே அவர்கள் எப்படி ஆதரவு கொடுப்பாருன்னா அவங்க என்ன ஆதரவு நமக்கு தரணும்? சூழ்நிலையை புரிய வச்சிட்டோம். அதாவது நம்மளை சுற்றி என்ன நடக்கிறது, பாபர் மஸ்ஜித் பிரச்சனையாக இருக்கட்டும் அல்லது குஜராத் பிரச்சனையாக இருக்கட்டும், இப்போ டெல்லியில் நடந்தத இந்த பிரச்சனையாக இருக்கட்டும், யூபியில் முசாபர் நகரில் கலவரம் நடந்துச்சே, அவர்களையெல்லாம் வந்து சென்ற தேர்தலில் சென்ற சட்டமன்ற தேர்தலில் யூபியில் வந்து கலவரம் செய்து அந்த மக்களை எல்லாம் கொண்டுட்டு போய் அகதி முகாம்களில் கொண்டுட்டு போய் வச்சு, சொந்த மாநிலத்திலே அகதி முகாமில் இருக்க வச்சு ஓட்டு போட்டு இந்த வந்து ஜெயிச்சிட்டானா, ஜெயிச்சு அவன் ஆட்சியும் அதிகாரமும் பிஜேபி கையில் இருக்குதா? இப்போ அவர்கள் அங்கே வந்து வாயு மூடி கொண்டு இருக்கிறார்களா? இதைத்தான் நாம் சொல்கிறோம். இதெல்லாம் வந்து நம்மை விட இந்த எல்லா இயக்க தலைவர்களுக்கும் தெரியத்தான் செய்யும், எல்லா இயக்க சகோதரர்களுக்கும் புரியத்தான் செய்யும். எனக்கு என்ன புரியுதோ இதை விட கூடுதலாகவே ஆபத்து நம்மளை நோக்கி வருகிறது என்பது புரியும். அப்போ இந்த காலத்தில் நாம் செய்ய வேண்டியது ஒன்றுபடுவது மட்டும்தான் என்பதும் தீர்வு தெரியும். தெரிந்திருந்து அவர்களாக எல்லாத்துக்கும் வந்து அல்லாஹ் வந்து சிந்தனையை கொடுத்துருக்கான்ல, சிந்திக்கிற அறிவு அல்லாஹ் கொடுத்துருக்கான், ஆற்றலை கொடுத்துருக்கான். இருந்தாலும் ஒரு தூண்டுதல் என்ற அடிப்படையில் நாம் போய் என்ன செஞ்சோம், எல்லா மக்களையும் போய் பார்த்தோம், எல்லா இயக்கங்களையும் பார்த்தோம், இயக்க தலைவர்களை பார்த்தோம், அவர் அவர்களுடைய தலைமையகத்துக்கே சென்று போய் சொல்லிட்டோம். இதுக்கு மேலே நாம் என்ன செய்ய முடியும்? யாருடைய உள்ளத்தை நாம் அறிய முடியுமா? முடியாது. அவர் அவர்களாக சில இயக்கங்கள் வெளிப்படையாக நாங்கள் ஒன்றிணைந்து செயல்படுவோம் என்று சொல்லுகிறார்கள். இன்னும் பலர்கள் வந்து மௌனமாக இருக்கிறார்கள். அல்லாஹ் போதுமானவன். அதுக்கு நாம் இது ஒன்றும் செய்ய முடியாது, யாரையும் வற்புறுத்த முடியாது. ஏன் நீங்கள் வரல அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தலைமையகத்திலும் போய் நம்ம போய் சண்டை போட முடியாது. இல்லை அவங்கள தெருவுலையோ அல்லது ரோட்லேயோ வேறு மீட்டிங்லேயோ பார்க்குறப்போ அவங்களுக்கு கருப்பு கொடி காட்ட முடியாது. இல்லை அவங்கள இழுத்து போட்டு என்ன செய்ய முடியாது, அசிங்கப்படுத்த முடியாது. இதெல்லாம் நமக்கு தேவையில்லாதது, நாம் செய்யக்கூடாது. கண்ணியமாக அவர்கள் இது வந்து நீங்கள் தான் தலைமை தாங்கி, நீங்களே வாங்க தலைமை தாங்க தான் சொல்கிறோம். நீங்களே தலைமை தாங்கி செய்கிறீங்களா, யாருனாலும் வந்து செய்யுங்க. ஆனால் விலை போய் விடாமல் நாம் சொல்லுவது போன்று சட்டமன்றத்தை மட்டும் குறிக்கோளாக வைத்து அதிகமான வேட்பாளர்களை வெற்றி பெறச் செய்து உள்ளே நுழைய வேண்டும். அதற்குண்டான திட்டங்களை வாங்க எல்லாம் ஆலோசனை பண்ணி செயல்படுத்துவோம் என்று சொல்லி வருகிறோம். வருவதும் வராததும் அவர்கள் இஷ்டம். இன்ஷா அல்லாஹ் நிச்சயம் பொதுமக்கள் தெளிவாக இருக்கிறார்கள், கண்டிப்பாக இதை செய்ய வேண்டும் என்ற ஆர்வத்தோடு இருக்கிறார்கள். ஆகவே இன்ஷா அல்லாஹ் நிச்சயம் வெற்றி பெறுவோம் அல்லாஹ்வுடைய பேரருளால்.
அல்ஹம்துலில்லாஹ். மற்றொரு கேள்வியாக, பல இயக்கங்களை ஜமாத்துகளை சந்தித்தாக சந்தித்ததாக கூறினீர்கள். அந்த அடிப்படையில் ஜமாத்துல் உலமா சபையை நீங்கள் சந்தித்தீர்களா? அவர்களுடைய நிலைப்பாடு இந்த விஷயத்தில் என்ன?
அல்ஹம்துலில்லாஹ். இது பொறுத்த அளவுக்கு பார்த்திங்கன்னா ஜமாத்துல் உலமா சபை ஒற்றுமையை வரவேற்கிறது. இது தெளிவாக என்ன செய்கிறோம், அவர்களே இப்போ பதிவுலாம் கூட போட்டிருக்காங்கல்ல, ஒன்றுபடுகிற விஷயமாக நாங்கள் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறோம், செயல்படுவோம் என்றும் சொல்லி வருகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். ஜமாத்துல் உலமா சபைக்கு முக்கிய கண்ணியம், அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை மிக தெளிவாக நாம் கொடுத்திருக்கிறோம். உதாரணத்திற்கு இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணி என்று உருவாகுவதற்கு முன்னாலே அந்த லாக்டவுன் டயத்தில் இருக்கிறப்போ தமிழ் மாநில ஜமாத்துல் உலமா சபையினுடைய மாநில தலைவர் ஹாஜா மொய்தீன் ஹசரத் அவர்களுக்குத்தான் ஃபோன் செய்து நீங்களே தலைமை தாங்கி இதை செயலாற்றுங்கள் என்று தான் நாம் சொன்னோம். ஹசரத் அவர்கள் மிக தெளிவாக சொன்னார்கள், அரசியல் சம்பந்தமான விஷயத்தில் வெளிப்படையாக நாங்கள் இறங்க மாட்டோம். எப்படி பாராளுமன்ற தேர்தலில் எங்களுடைய பணி இருந்ததோ அதுபோன்று இந்த தேர்தலிலும் எங்களுடைய பணி இருக்கும். நாங்கள் என்ன செய்வோம், அமைதியாக தேர்தல் நேரத்தில் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்வோம் என்று சொல்லிவிட்டார்கள். நேற்று என்ன செஞ்சுருக்கேன், ஃபோனில் த ஹாஜா மொய்தீன் ஹசரத் அவர்களுக்கு பேசியிருக்கேன். ஏன்னா மஷோராவெல்லாம் நடத்தினாங்க. மேலப்பாளையத்தில் கூட இந்த ப பதிமூணாந்தேதி இந்த இதில் வந்து பதிமூணாந்தேதி ஒரு மஷோரா கூட்டம் நடத்தினாங்க. அதனால் அதில் ஏதாவது ஒரு தீர்மானம் எடுத்திருப்பார்களா என்று நான் நேற்று கூட கேட்குறேன். கேட்குறப்போ ஹசரத் அவர்கள் சொல்கிற போது, நாங்கள் ஏற்கனவே சொன்ன விஷயந்தான், அரசியல் விஷயமாக வெளிப்படையாக நாங்கள் பேச மாட்டோம், ஆனால் நாங்கள் செய்ய வேண்டியதை செய்து கொண்டிருப்போம். அப்போ நாங்கள் கேட்குறோம், நாங்கள் ஏதாவது தப்பாக செஞ்சால் எங்களை சரிப்படுத்துங்கள், எங்களுக்கு சரியாக சொல்லுங்கள், எங்களுக்கு ஆலோசனை சொல்லுங்கள், எங்களிடம் தவறு இருந்தால் கண்டிப்பதற்கு உங்களுக்கு முழு உரிமை இருக்கிறது என்று சொன்னோம். அல்ஹம்துலில்லாஹ், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரியாக தான் செஞ்சு போய்கிட்டு இருக்கீங்க, சிறப்பாக செய்யுங்க, நாம் இன்ஷா அல்லாஹ் செய்ய வேண்டிய நேரத்தில் உங்களோடு இணைந்து பணியாற்றுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ்.
இறுதியாக, இஸ்லாமிய மக்களுக்கு இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணி வலியுறுத்தும் அறிவுரைகள் என்ன?
இப்போ இது அறிவுறுத்துறதுக்கெல்லாம் இங்கே ஒன்றும் இல்லை, எல்லாரும் விவரமானவங்க தானே, யாருக்கு என்ன தெரியலை, எல்லாம் பப்ளிக்காக நடக்குது, எல்லாம் வந்து மறைஞ்சிலாம் ஒன்றும் நடக்கலை.
மறைஞ்சு நடந்தாலும் பார்த்தீங்களா, அங்கே அங்கே அப்படி ரகசியமாக நடக்கு, இங்கே ரகசியமாக நடக்குன்னு சொல்லணும். இங்கே ரகசியமாக நடக்கிற வேலையே ஒன்றும் கிடையாது. எல்லாம் வெளிப்படையாக பேசுகிறாங்க, எல்லாம் வெளிப்படையாக பேசுகிறாங்க. இந்த ஒரு தேர்தல்லாம் இருக்குது என்பதை ஒட்டுமொத்த மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை தான் நான் சொல்கிறேன். இந்த ஒரு தேர்தலை நாம் விட்டுவிட்டால் அதற்கு பிறகு என்ன கூப்பாடு போட்டாலும், என்ன கத்துனாலும், என்ன கதறினாலும் நமக்கு வந்து அடுத்ததாக இந்த ஜனநாயகத்தில் இடம் இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது ஓட்டு இருக்குது, ஓட்டுரிமை வைத்து கொண்டே நம்மளுடைய நிலையை பாருங்கள். எல்லா சட்டங்களும் என்ன செய்து நமக்கு மாற்றமாக வந்து கொண்டிருக்கிறது. தீர்ப்பு வரைக்கும், கோர்ட்டு தீர்ப்பு வரைக்கும் இஸ்லாமியர்களுக்கு மாற்றமாக வருகிறது. தாக்கப்படுகிறார்கள், கொல்லப்படுகிறார்கள், எந்தவித கண்டுகொள்ளாமல் இருக்கிறார்கள், யாரும் கண்டுகொள்ள மாட்டேங்கிறான். வெளிப்படையாக இந்த நாலு பேர் உட்காந்து டிவியில் பேசுவாங்கல்ல, அதில் வெளிப்படையாக பேசுகிறான், நாங்கள் தான் பாபர் மஸ்ஜிதை இடித்தோம், ஆனால் பூணு ஊதுனோம் விழுந்துருச்சு அப்படின்னு. இன்னொரு வழக்கறிஞர் சொல்றார், நான் வந்து ராமர் கோயில் கட்டுவதற்கு தான் கரசேவைக்கு ஆள் அனுப்புனேன்னு தவிர பாபர் மஸ்ஜிதை இடிக்கிறதுக்கு அனுப்பலை, ஆனால் போன பயிலும் இடிச்சுட்டாங்க சமூக விரோதிகள், அதை எங்கள் தலைவர்களெல்லாம் காப்பாற்ற, இப்படி வெட்ட வெளிச்சமாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் நாங்கள் இடிப்போங்கிறான். காசி மதுராங்கிறத பள்ளிவாசல் எங்களுக்கு தரல விட்டால் அதையும் நாங்கள் இடிப்போம் அப்படிங்கிற இவ்வளோ பப்ளிக்காக நடக்குது. புரியுதா உங்களுக்கு? இதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட வந்து தெளிவுபடுத்த வேண்டிய அவசியமெல்லாம் இல்லை. ம மக்கள் தெளிவாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் சொல்லுகிறோம். ஆகவே இந்த வருகிற தேர்தல் என்பது மிக முக்கியமானது. நாம் எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும். நாம் எந்த இயக்கத்தையும் குறை கூறாதீர்கள், எந்த தலைவர்களையும் குறை கூற வேண்டாம். நாம் ஒன்றுபட்டு ஒற்றுமையாக சந்தோஷமாக வருகிற தேர்தலை சந்தித்து அதிக வேட்பாளரை வெற்றி பெற செய்து சட்டமன்றத்துக்குள் நுழைய வேண்டும். இதுதான் பொதுமக்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம். இதை புரிந்து கொள்ளாமல் எவனா ஒருத்தன் படுத்துக்கிட்டு என்ன செய்வான் அப்படின்னு சொன்னால் ஏதாவது ஒன்று எழுதி போடுவாங்க. நமக்கு ஆகாததை, நமக்கு தேவையில்லாததை, நம்மளுடைய உணர்வை தூண்டுவதற்காக, உணர்ச்சியை தூண்டுவதற்காக ரெண்டு ஆடியோவை பேசி அனுப்புவான், அல்லது ஏதாவது எழுதி அனுப்புவான். இதெல்லாம் நீங்கள் கண்டுகொள்ளாமல், அதுக்கு பதில் கொடுக்காமல், பொதுமக்கள் கண்டுகொள்ளாமல் போய்கொண்டே இருக்க வேண்டும். இப்பொழுது குழப்பங்களை உருவாக்குவதற்காக ஒரு ஆடியோ மூலமாக மிகப்பெரிய குழப்பத்தை உருவாக்கிட்டு போயிடுவான். அதனால தயவு கூர்ந்து எந்தவித ஆடியோவுக்கும் பொதுமக்கள் பதில் சொல்ல வேண்டாம். எந்தவித எழுத்து மெசேஜ் வந்தாலும் பொதுமக்கள் பதில் சொல்ல வேண்டாம். தலைவர்கள் மஷோரா செய்து ஆலோ